பவானி டாஸ்மாக் மேலாளர் அலுவலகம் முன்பு காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தில் மறுபரிசீலனை செய்யக்கோரி டாஸ்மாக் பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் தமிழ்நாடு டாஸ்மாக் அனைத்து சங்க கூட்டமைப்பின் சார்பாக டாஸ்மாக் மேலாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாரிமுத்து மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவர் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது டாஸ்மாக் கடைகளில் 480 நாட்கள் பணி செய்யும் விற்பனையாளர்களை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும், டாஸ்மாக் பணியாளர்களுக்கு முறையான விற்பனை கூடம், சம்பள உயர்வு, கழிப்பிட வசதி, ESI வசதி, இறந்த பணியாளர்களின் வாரிசுகளுக்கு பணி பாதுகாப்பு போன்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் மற்றும் மதுபான கடைகளில் காலி மதுபாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டத்தில் மறுபரிசீலனை செய்து மாற்று திட்டத்தை ஏற்படுத்திடவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு மாவட்ட டாஸ்மாக் அனைத்து சங்க கூட்டமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு மாவட்ட டாஸ்மாக் அனைத்து சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகளான வேலுச்சாமி, முருகேசன், தங்கவேல் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அனைத்து சங்கங்களின் கோரிக்கை வெல்லட்டும். அனைத்து சங்கங்களின் கோரிக்கை வெல்லட்டும். எதிர்க்கவில்லை, எதிர்க்கவில்லை.